நம்மோடு பத்திரிகையாளர் டிவி சோமு இணைந்திருக்கிறார். திரைப்படத்துறையிலே கூட சில பேர் இன்னும் பெருமளவில் ஒரு கருத்து வராத ஒரு சூழல்ல ஒரு Congress கட்சி ஏன் விஜய்க்கு இப்படி வரிந்து கட்டி கொண்டு ஆதரவு கொடுக்கிறது சோமு சார்?
அதாவது ரெண்டு காரணம். ஒண்ணு, இவங்க என்ன நினைக்கிறாங்க, நம்ம இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணோம், தனித்து போட்டி இல்ல vijay கூட கூட்டணி இப்படி எல்லாம் பேசணும், மந்திரி சபையில வந்து எங்களுக்கு இடம் வேணும்லாம் கேட்டோம்னா நமக்கு இருக்கிற சீட்டு வந்து கொஞ்சம் அதிகரிச்சு கிடைக்கும், இல்ல இருக்கிற சீட்டாவது கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தான். ஏன் அப்படின்னா தொடர்ந்து வந்து இது Congress உக்கு திமுக கூட்டணியில சீட்டுகள் குறைஞ்சிக்கிட்டே வருது. இப்ப சமீபமாக எடுத்துக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபத்தி மூணு சீட்டு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நாற்பத்தொன்னு, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இருபத்தஞ்சு, இப்படிதான் வந்துட்டு இருக்கு. அதுலயே அவங்க வெற்றி பெறுவதும் ரொம்ப குறைவா தான் இருக்கு. அப்ப இன்னும் வரக்கூடிய தேர்தலில் இன்னும் குறைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து Congress உக்கு இருக்கலாம். அப்ப எங்களுக்கு நீங்க இல்லைன்னா விஜயும் இருக்காரு அப்படின்னு சொல்றதுக்காக வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு, ஒரு காரணம். இன்னொரு காரணம் என்னன்னா, இப்ப சமீபத்துல வந்த கருத்து கணிப்பு, இப்ப முதலமைச்சர் இதுல முதல் மு க ஸ்டாலின், ரெண்டாவது இடம் vijay, இப்படின்லாம் வந்திருக்கு இல்லையா? இதையெல்லாம் வந்து நம்புறாங்க போல இருக்கு. இந்த மாதிரி கருத்து கணிக்கல நம்புறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சிக்கல்ல தான் கொண்டு வரும். ஏற்கனவே கருத்து கணிப்புகளை எதிர்த்து Congress பேசின வரலாறுலாம் உண்டு. இப்ப கருத்து கணிப்புங்கிறது வந்து எந்த ஒரு யார் நடத்தினாலும் அது வந்து முழுமையா நடக்கும்னு சொல்ல முடியாது. நடந்தாலும் நடக்கும், இல்லைன்னா இல்லை. ஆனா அதை நம்பி Congress இப்ப செயல்படுறதா தோணுது. இந்த ரெண்டு விஷயம்.
ரெண்டு விஷயத்த சொல்றீங்க. இதன் மூலமாக விஜயினுடைய ஆதரவு என்பது திமுகவை எதிர்க்கிற விஜயை அவர்கள் தீவிரமாக Congress ஆதரிக்கிறது என்பது எங்களுக்கு இன்னொரு சாய்ஸ் இருக்கு. இப்ப ஜனநாயகத்தை jananayagan படத்தை முன்வைத்து vijay ஆதரவை இப்ப இன்னைக்கு பார்த்தாக்க தொடர்ந்து அடுத்தடுத்து Congress தலைவர்கள் ஆதரவா பேசிட்டு இருக்காங்களே.
ஆமா, இதுல என்ன ரொம்ப ஒரு காமெடியான பிளஸ் அதே நேரத்துல நகைச்சுவையான ஒரு சோகம் என்னன்னா, ஒரு சாதாரண ஒரு மசாலா படத்தை வச்சு அரசியல் பண்ண அளவுக்கு ஒரு பாரம்பரியம் மிக்க ஒரு Congress கட்சி வந்துருச்சே அப்படின்னு தான் ரொம்ப வருத்தமா இருக்கு. என்னன்னா, jananayagan அப்படின்லாம் பேர் வச்சுட்டு அதுல அரசியல் பேச போறோம்னு சொன்னா கூட அந்த திரைப்படம் வழ வழக்கமான ஒரு கமர்ஷியல் படம் தான் அது. ஒரு ஆட்டம் பாட்டம் வன்முறை இந்த மாதிரியான இதுக்கு நடுவுல ரெண்டு மூணு அரசியல் பஞ்சு, இதுக்கு முடியும் இதே மாதிரி படங்கள் தானே வந்தது, கத்தி துப்பாக்கி எல்லாம் வந்துச்சு. இப்ப அந்த மாதிரி ஒரு படம் அவ்வளவுதான். இது ஒண்ணும் வந்து ஒரு சமூக புரட்சியை ஏற்படுத்துற படம்லாம் இல்லை. அதை விஜயே அப்படி நம்ப மாட்டார் அந்த படத்தை, அது வேறு விஷயம். ஆனா இப்படி ஒரு மசாலா படத்துக்கு வந்து விஜய்க்காக நம்ம அதை தூக்கி பிடிச்சி ஒரு ரசிகர் மன்றமாக Congress கட்சி ஆயிடுச்சே அப்படின்னா நம்ம, அதாவது இல்ல இன்னொன்னு சொல்லணும், வேணும்னே சென்சார் போர்டு செஞ்சுச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தா நிச்சயமாக அதை நம்ம வந்து விமர்சிக்கலாம். ஆனா இந்த அந்த சென்சார் போர்டு விஷயத்துல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது இன்னும் முழுமையா தெரியல. தவிர போன ஜனவரி அஞ்சாம் தேதியே நாங்க சொல்லிட்டோம், இந்த மாதிரி நாங்க மறுபடியும் பார்க்கணும்னு சொல்லி அப்படின்னு. அதை வச்சுலாம் பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை இவங்க வேணும்னா கூட ரைட்டு நம்ம அப்புறம் வெளியிட்டுக்கலாம்னு நினைக்கிறாங்களோ. உதாரணமாக பாத்தீங்கன்னா, இந்த பராசக்தி திரைப்படம் இப்ப வர்ற மாதிரியான ஒரு சூழல் இல்லை. ஏன்னா ஏற்கனவே அவங்க போட்டிருந்தாங்க, எதிர்பாராத விதமா வந்துருச்சு ரெண்டும் இந்த பொங்கல் இதுல ஒட்டி. அப்ப நம்ம தனிக்காட்டு ராஜா மாதிரி நம்ம மட்டும் ரிலீஸ் ஆகி பெரிய லெவல்ல கடைசி படம் அப்படிதானே படம், பெரிய ஹீரோக்கள் படம் வருது, ஒரு ஒரே படம் வரும் அந்த மாதிரி நினைச்சிருந்தது போக இப்போ வந்து இந்த பராசக்தி படம் வந்துருச்சு. இப்ப அதுக்கு வந்து இப்போ வியூவர்ஸ், அதாவது இதுல யூடியூப்ல போட்டிருந்தாங்கல்ல ட்ரெய்லர் இதெல்லாம், அதுல வந்து ஜனநாயகனை விட அதிகமான வியூவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறதுனால வந்து வேணும்னே அதை வந்து கண்டுக்காம விட்டுட்டு இப்போ வந்து அதற்கான ஒரு விஷயம் பண்றாங்களான்னு அந்த அளவுக்குலாம் தோணுது.
உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.